சுத்திகரிப்பு.
செம்மையா இருக்கு.
ஆ சார்,
ஒரே நார்தியாங்க வந்த உடனே என்ன வேலை இருக்கீங்க?
சார் இப்போ சார் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்தாங்க சார்.
நீங்க வர மாட்டாங்க ஐயா, இன்ஸ்பெக்ஷன் பண்ண மாட்டாங்களா?
ஆ வந்தாங்க, வந்து இல்லை வராங்க சார், வந்து செக் பண்ணிட்டு வராங்க சார்.
எங்க வந்தாங்க?
வந்து செக் பண்ணிட்டு போகிறாங்க சார்.
என்ன ஒரு ஸ்மெல் வருதா? சுத்தம் இல்லையா? வந்த உடனே ஒரு இது இருக்கணுங்க, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா? என்ன நடக்குதுங்க?
இல்லை சார், ஸ்கூல் பசங்க.
ஜேஎம் பாசிபிள்
ஆ சார்.
இங்க அவங்க சொன்ன ஏன்னா ஒண்ணு ஒரு ஸ்மெல் வரக்கூடாது.
ஆ சார்.
தெரிஞ்சா அது ஒழுங்கா பாரு. ஜெய் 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 ஜெய். ஏய், எங்க இருக்குது? தெரியல.
கொஞ்சம் சுத்தமா வச்சுங்க, அண்ணன் சொல்ற மாதிரி.
ஜெய் ஜெய் கூப்பிட்டா அவங்க ஒழுங்கு ஜெய் ஜெய் என்ன பண்றது? உடனே பாக்க
சார், இது குளோரேஷன் பண்ண பிறகு இது வாட்டர் தான் சார்.
தெரியலையா? தெரியலையாப்பா. எட்டு போயிடியா? எட்டு போயிடியா?
அவ்வளோதானே லென்ஸு.
இங்க நிக்குது.
இதெல்லாம் அதான் வரும், இப்படி எடுத்தாலும் அதான் வரும்.
வேலை சுத்த ஸ்மெல் வருதியா? ஸ்மெல் வரக்கூடாது. எங்க இருக்கிற ஜெயிலா? கூப்பிட்டு தெரியும், கூப்பிட்டு எனக்கு ஒழுங்கா பண்ணுங்க.
இப்படி இப்படி பிடிங்க, இருங்க, இப்படி பிடிப்பான் சார். இங்க பாருங்க, எல்லாம் எடுத்து ஊத்து, வாங்கி அதை எடுத்து ஊத்து. நீங்க பக்கெட்ல இருந்து எடா சார் கிட்ட, சார் இது நேராக எடு.
அந்த தண்ணியை ஊற்றிட்டு அதில் அது இந்த தண்ணியை சார் தண்ணி எடுத்து.
சரி சரி, பையன் ஊத்து. ஆமா ஆமா, அவங்க
இல்லை, இங்க வந்து பார்க்கணும்ல அவனுக்கு. இதெல்லாம் என்ன போற ரோட்டில் போக முடியுமா, வர முடியுமா?
மோட்டர் நமக்கு சொல்ற மாதிரி
ஏன் ரோடு பக்கத்துல இருக்குதுங்க.
விவசாயத்துல மண்ணு வராது.
தப்புங்க, எல்லாம் தவறான
ஸ்மெல்லு வருதுன்றாங்க, வர
மாஸ்க் போட்டுக்கல.
சரி சார்.
இது வந்து இனிமேல் வர முடியாது.
பழைய விஷயம் தெரியல, நாங்கள் வந்து தெரியல.
கம்மியாக 2.5 MLD வருது இதில். சார் டெய்லியும் வந்து 3 வாட்டி வராங்க சார். பக்கத்து பக்கத்துல.
அதில் மல்லு ரெகுலராக வந்துட்டு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குதுங்க. ஏஐ எல்லாம் வந்து பார்க்குறதா எப்போ வந்தாங்க? நாட்டு ஏன் நாட்டு அப்படி நல்லா வரக்கூடாது. நீங்க அப்ப வேலை சுத்தம் அர்த்தம் புரியுதா? என்ன ரோட்டு போறவங்களுக்குலாம் ரோட்டு சுத்துறாங்க. எனக்கு ரிப்போர்ட் வந்து தான் வந்து இந்த மண்ணால் வந்து நான் ரிப்போர்ட் வருது. அது இல்லாமல் நீங்க கட் பண்ண தெரியுது சொன்னாங்க. ஏன் எதை பார்த்தாலும் அடப்பு அடப்பு அடப்பு. டெய்லி காலைல ஏற்றி நைட்டு வரைக்கும் இந்த ட்ரைனேஜ் அடப்பு ட்ரைனேஜ் ட்ரைனேஜ் பாம்பு அடிச்சு தடுங்க. இவ்வளோ செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி அங்கே ஒரு புத்தகம் கட்டுங்க, அங்கே என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க அவங்க எப்போ என்ன ஏஐ வந்து பார்த்து அங்கேயே வர மாட்டாங்க. எட்டத்துக்கு வர மாட்டாங்க. அந்த உடம்பு போயிட்டு
வரும்போது அதுதான் அது எல்லா இடத்துலையும்.
அங்கே அடிச்சு அங்கே அடிச்சு அதே ட்ரைனேஜ் தான் வருத்தமாக பார்க்குறேன்.
அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் அதிகமாக இதுவாகும்.
ட்ரைனேஜ் தான் பண்ண கஷ்டம். அது கீழே பார்த்து ரொம்ப ஒஸ்ட்டு. இங்கதான் இருக்குது பேரு, இந்த ஊர்ல இவ்வளோ ஒஸ்ட்டு. முடியல.